Modi ji, पहले भी हमारे नेता जाते थे और बड़े बड़े नाम वाले नेता जाते थे। या तो आप अमेरिका के साथ रहेंगे या आप रशिया के साथ रहेंगे, ये बोलोगे तो वो नाराज हो जाएगा, वो बोलेगा तो ये नाराज हो जाएगा। ये बैलेंस आपने चेंज किया।
அந்த நேரத்தில் நான் நினைச்சது இதன் அடிப்படையில் மட்டும்தான். அதாவது நாம எல்லாரும் சமமான தூரத்தில் இருக்கோம், சமமான தூரத்தை பராமரிச்சுட்டு இருக்கிறோம். அதாவது நாம எல்லாரும் சமமான தூரத்தில் இருக்கோங்கிறது தான் இதோட பொருள். தூரத்தை உருவாக்குறதே அளவுகோலா இருந்துச்சு. நான் வந்ததுக்கு அப்புறம் அதை மாத்தினேன். நான் முடிஞ்ச வரைக்கும் உலகத்துக்கும் நமக்கும் இடையில உள்ள தூரத்தை விலக்க முயற்சி பண்ணேன். தூரங்கிற வார்த்தையை அடியோட நீக்கிட்டேன். அதனால என்ன நடந்துச்சு? ஏங்கிறவரு முன்னாடி போயிட்டதா யாராவது நினைச்சிட்டாங்கன்னா உடனே பி நினைச்சுக்குது, அடடா நாம பின்தங்கிட்டோமேன்னு. இதனால சி நினைக்குது மோடி வந்து சேர்றதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி போயிடணும்னு. இதையே தான் டியும் நினைச்சு முன்னேறாங்க. இதனால மொத்த உலகமும் நினைக்குது நாம எப்படியாவது இந்தியா கூட நெருக்கமாயிரணும்னு. இதுதான் இந்தியா கூட நெருங்கிறதுக்கு உலக அளவில் நடக்கக்கூடிய பந்தயம். முதல்ல வெளியுறவுத்துறை நம்ம கிட்ட ஏன் இந்த டிஸ்டன்ஸ் வச்சுக்கிட்டாங்கன்னா, ஏன்னா அது நமக்கு வேலை செய்யல. இப்ப நீங்களே பார்க்கலாம் நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு. நான் ஒரு சம்பவத்தை பத்தி உங்கள்கிட்ட சொல்றேன். நான் இஸ்ரேலுக்கு போறேன். இந்த உலகத்துல புத்திசாலி மக்கள் இருக்காங்கல்ல, இந்த உலகத்தோட புத்திசாலியான மக்கள், அவங்க எனக்கு அறிவுரை சொன்னாங்க. நீங்க இஸ்ரேலுக்கு போனீங்கன்னா அப்படியே பாலஸ்தீனத்துக்கும் போயிட்டு வாங்கன்னாங்க. இந்தியாவில் மதச்சார்பின்மைன்னா நீங்க காலையில அனுமான்ஜி கோயிலுக்கு போனீங்கன்னா சாயந்தரம் இஃப்தார் விருந்துலையும் கலந்துக்கணும். இது ஒரு சுழற்சியாவே மாறிடுச்சு தெரியுங்களா? அப்போ நான் நினைச்சேன், சகோதரரே, நான் இந்த பயணத்தை தனியாக தான் மேற்கொள்ள போறேன். நான் இஸ்ரேலில் இருந்தும் தனியாக தான் போக போறேன்னு. நான் பாலஸ்தீனத்துக்கு போக மாட்டேன். நான் அவங்க கிட்ட சொன்னேன், ஒருவேளை நான் பாலஸ்தீனத்துக்கு போனால் பாலஸ்தீனத்துக்கு போயிட்டு நேராக இங்கே வந்துடுவேன்னு. இதையெல்லாம் செய்யறதின் மூலமா நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய மதச்சார்பின்மை சிதைவுகளுக்கு நான் நிச்சயம் பலியாக மாட்டேன்.